பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை உடனுக்குடன் செய்து தர மதுரை மாநகராட்சி அலுவலர்களுக்கு அமைச்சர் மூர்த்தி அறிவுறுத்தல். மதுரை சூர்யா நகர் துவாத சாந்தம் மாநாட்டு மையத்தில் மதுரை கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாநகராட்சி பதினான்கு வார்டுகளில் உள்ள பொதுமக்கள் மற்றும் குடியிருப்போர் நல சங்கங்களுக்கான சிறப்பு குறைதீர்க்கும் முகாம் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார், மதுரை மாநகராட்சி ஆணையாளர் சித்ரா விஜயன் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்போர் நல சங்கங்களின் நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பதினான்கு வார்டுகளில் செய்ய வேண்டிய குடிநீர், பாதாள சாக்கடை, சாலை தெருவிளக்கு வசதிகள் குறித்து குடியிருப்போர் நல சங்கத்தினர் மற்றும் பொதுமக்கள் அமைச்சர் மூர்த்தியிடம் கோரிக்கை மனுக்கள் அளித்தனர். மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என அமைச்சர் மூர்த்தி மாநகராட்சி அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். மேலும் நிகழ்வில் அமைச்சர் மூர்த்தி பேசுகையில், மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் உடனுக்குடன் செய்து தரப்படும். குடிநீர், சாலை, பாதாள சாக்கடை உள்ளிட்ட வசதிகள் செய்து தருவதில் அரசு கவனம் செலுத்தி வருவதாக தெரிவித்தார்.
நிரந்தர சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற மாண்புமிகு நம்முடைய இதய கண்களாக இருக்கக்கூடிய மாண்புமிகு வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் அவர்களுடைய ஆலோசனைப்படி, அவருடைய விருப்பப்படி மதுரை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவருடைய தலைமையில் மதுரை மாநகராட்சியினுடைய அதிகாரி பெருமக்களும் மேடை வர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். ஆகவே அனைத்து
ஏஇ, எஸ்ஐ, ஏசி, மாநகராட்சி ஏஇ எஸ்ஐ மேலே வாங்க. ஏஇ, எஸ்ஐ, பிஎம்சி வாங்க. நிர்மல் சார் மேலே வாங்க. பிஎம்சி வாங்க.
முகாம் நடத்தப்படுகிறது. ஆகவே மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் அவர்கள் தற்போது உங்களுடைய உரையாற்றி தாங்கள் எப்படி தங்களுடைய குறைகளை கூற வேண்டும். உங்களுக்கு குறை
நலச்சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் அத்தனை பேர்களையும் நாம் அழைத்து வருடந்தோறும் இன்றைக்கு குறைகளை கேட்டு அதை நிறைவு செய்வதை வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியுடைய தலைவர் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர்களே, மாநகராட்சியுடைய ஆணையர் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை அதிகாரி பெருமக்களே, அதை போல நம்முடைய மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர்களே, பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நம்முடைய பொறுப்பாளர்களே, தொடர்ந்து இன்றைக்கு கிழக்கு தொகுதியில நாம் அனைத்து நலச்சங்கங்களையும் அழைத்திருக்கிறோம். இன்னும் ஒரு வாரம் அதிகபட்சம் பத்து தினங்களுக்குள்ள மேற்கு தொகுதியினுடைய அத்தனை நலச்சங்கங்களையும் அழைத்திருக்கிறோம்.